அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் வந்து பாருங்கள், இது வந்து பீர்க்கங்காய் ஒரு மூணு காய் எடுத்திருக்கோம். நீட்டு சொரக்காய் வந்து ஒரு மூணு காய் எடுத்திருக்கோம். இது வந்து ஒரு பெட்டல் தான் செய்ய போகிறோம். இந்த சொரக்காயிலையும் சரி இந்த பீர்க்கங்காயிலையும் சரி மருத்துவ குணம் நிறைய இருக்குது. அதாவது தொண்ணூத்தஞ்சு சதவீதம் நீர் சத்து இருக்குது. இது உடம்புக்கு ரொம்ப தேவையான சத்துக்கள். இது ஒரு பெட்டல் தான் செய்ய போகிறோம். துருவிய தேங்காய், இடித்த பூண்டு, சாம்பார் வெங்காயம் கால் கிலோ, பச்சை மிளகாய் வந்து ஒரு ஐம்பது கிராம், கொத்தமல்லி, ஜீரகம் தாளிக்க, உப்பு, கொத்தமல்லி, இவ்வளோ தாங்க. இப்போ வந்து நம்ம இதுக்கு வந்து நீங்கள் வேர்க்கடலையும் வேர்க்கடலை வறுத்துட்டு அந்த தோலை எடுத்துகிட்டு காஞ்ச மிளகா போட்டு அரைச்சியும் போடலாம். லாஸ்ட்டில் நான் வந்து தேங்காய் மட்டும் நீங்கள் செய்ய போகிறோம். அப்படியும் செய்யலாம், இப்படியும் செய்யலாம், உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ செஞ்சிடலாம். தண்ணியே ஊற்றாமல் தான் செய்ய போகிறோங்க. தண்ணி வந்து ஊற்றாமல் செய்ய போகிறோம். பீர்க்கங்காயும் சரி, அடுத்து வந்து பாட்டில் மாப்பு சொரக்காயும் சரி, தண்ணி ஊற்றாமல் சூப்பராக ஒரு ஃப்ரை செய்ய போகிறோம். தண்ணி ஊற்றி நீ வேக வைக்கலாம், உங்கள் விருப்பம் தான். ஓகேங்களா? எண்ணெய் சூடாகுது, தாளிச்சிடலாம். இப்போ ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடாகிடுச்சு, ஜீரகம் போட்டுடலாம், தாளிச்சிடலாம். இடித்த பூண்டு போட்டுடலாங்க. அது போட்ட உடனே சாம்பார் வெங்காயம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயத்துக்கு கூடவே தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். உப்பையும் போட்டு நல்லா க்ளீனாக வந்து ஃப்ரை பண்ணிங்க. சாம்பார் வெங்காயம் போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் அருமையாகவும் இருக்கும். பெரிய வெங்காயம் போடலாம், சாம்பார் வெங்காயம் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஃப்ரை ஆகட்டும். இது கூடவே பச்சை மிளகா போட்டுடலாங்க. நம்ம மிளகாத்தூள் எதுவுமே சேர்க்கலை இன்றைக்கி, பச்சை மிளகா சேர்க்குறோம். இது சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கூடவே கருவேப்பிலை சேர்த்துடலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுடலாங்க. இதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகிடுச்சிங்க. இப்போ நம்ம சொரக்காயும் பீர்க்கங்காயும் எடுத்து போட்டுடலாம். இப்போது பீர்க்கங்காயும் சொரக்காயும் போட்டாச்சு. நல்லா கலரி விடுங்க. நீங்கள் தேவைப்பட்டால் தண்ணி ஒரு அரை கிளாஸ் ஊற்றி கூட செய்யலாம். இல்லைன்னா அப்படியே நல்லா ஃப்ரை பண்ணிங்கன்னா அதில் உள்ள தண்ணியே சரியாயிடுங்க. வந்து நீர் சத்து அதிகமாக இருக்குது இந்த காய்களில், அதனால் அது உடம்புக்கும் நல்லது. நம்ம தண்ணி ஊற்றாமல் கூட நம்ம வேக வச்சுக்கலாம். அப்படியே க்ளீனாக ஃப்ரை பண்ணிட்டே வாங்க. தண்ணியே இல்லாமல் சூப்பராக வந்துடும், அருமையாக வந்துடும். வேகவும் அது க்ளீன் ட்ரை ஆகுது, கரெக்டாக வந்துடும். நல்லா கலவை கலவி விடுங்க. லாஸ்ட்டாக தேங்காய் பூ சேர்க்க போகிறோம். ஓகேங்களா? நல்லா கலவை கலவி விடுங்க. இது நல்லா வேக வேக நல்லா கலவி விடுங்க. கலவி விடுங்க, கலவி விடுங்க, நல்லா க்ளீனாக வெந்துடும். தண்ணி ஊற்றலைங்க, தண்ணி ஊற்றாம தான் செய்கிறேன். நீங்கள் தேவைப்பட்டால் ஒரு அரை கிளாஸ் அரை கிளாஸ் அதுக்கு ஜாஸ்தி ஊற்ற தேவையில்ல, ஒரு அரை கிளாஸ் ஊற்றினா போதுமாக இருக்கும். ஓகேங்களா? இதோட மிளகாயும் போடாச்சு, உப்பு போடாச்சு, கரெக்டாகவே இருக்கும். சாம்பார் வெங்காயம் போட்டு தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி தழை கொஞ்சம் சேர்க்க போகிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா துருவிய தேங்காய் இருக்குது. இதுக்கு வந்து மெயினாக வேர்க்கடலை நல்லா வேர்க்கடலை வறுத்துட்டு அது ஒரு கொக்கோப்பா அது அது கூட வந்து ஒரு காஞ்ச மிளகாயம் போட்டு நல்லா வறுத்துட்டு அந்த தோலை எடுத்து வேர்க்கடலை தோலை எடுத்துகிட்டு கொக்கோப்பா அரைச்சி எடுத்து லாஸ்ட்டாகவும் சேர்க்கலாம். அது இல்லை அப்படின்னா மாமூலி நீங்கள் தேங்காய் சேர்த்துக்கலாம். ரெண்டு விதத்தில் எதையும் செய்யலாம், உங்கள் விருப்பம் தான். ஓகேங்களா? அப்புறம் வேக வேக அந்த தண்ணிலாம் வந்துகிட்டு இருக்குது, வடிஞ்சிக்கிட்டு இருக்குது. காட்டுறேன், தண்ணி வடியுது காட்டுறேன் இருங்க. தெரியுதுங்களா? இந்த வேக வேக அது தண்ணி, அதுதான் தண்ணி ஊற்றக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இந்த வேக வேக அதில் உள்ள தண்ணியை வடிஞ்சு வந்துகிட்டு இருக்கும். இந்த காய் வேகிறதும் தண்ணி ட்ரையாகவும் கரெக்டாக வந்துடும். அதான் ஒரு பதம் கரெக்டாக வருங்க. எவ்வளோ தண்ணி வருது பார்த்தீங்களா? இந்த பீர்க்கங்காயிலையும் அந்த அந்த நீட்டு போ சுரக்காயிலையும் நீர் சத்து அதிகமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஓகேங்களா? அப்படியே க்ளீனாக ஃப்ரை ஃப்ரை பண்ணிங்க, நல்லா ஃப்ரை ஆகட்டும். மூடி வச்சுருந்தோம். எவ்வளோ தண்ணி பார்த்தீங்களா? தண்ணி வந்து எவ்வளோ இருக்கு பாருங்கள். அந்த அளவுக்கு இதில் வந்து நீர் சத்து அதிகமாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் வந்தால் போதுங்க. இப்பயும் அப்படியே க்ளீனாக மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துச்சுன்னா சூப்பராக வெந்துடும் அருமையாக. பாருங்க, தண்ணி வந்து சுத்தமாக ட்ரை ஆகிடுச்சு, க்ளீனாக வெந்துடுச்சு. நம்ம தண்ணியே ஊற்றலை, சூப்பராக அதில் உள்ள நீர் சத்து கரெக்டாக வந்துருச்சு. பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. உப்பு காரம் கரெக்டாகவே இருக்குது. கொத்தமல்லி தழை போட்டுடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா துருவிய தேங்காய் தேங்காய் போட்டாச்சு. நல்லா கலக்கலாம் இப்போது. அவ்வளோதாங்க. நீங்கள் வேர்க்கடலை போட்டாலும் போடலாம், தேங்காய் போட்டாலும் போடலாம். நல்லா கலக்கி இப்போ ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இதே போல் செஞ்சு பாருங்கள், அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போது பீர்க்கங்காய் புடலங்காய் சூப்பராக அருமையாக செய்துட்டோம். மிளகாத்தூளோ மஞ்சள் தூளோ அதெல்லாம் வந்து எந்த ஒரு பொருளும் சேர்க்கலை. பச்சை மிளகா மட்டும் சேர்த்துருக்கோம். தேங்காய் போடுறோம் லாஸ்ட்டில். டேஸ்ட்டு வேறு லெவல் அருமையாக டேஸ்ட்டாக இருக்குது. ஓகேங்களா? அப்படியே சாப்பிட்டு பார்த்தலாம் எப்படி இருக்குன்றதை மறந்துடாமல். ஓகேங்களா? சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குது. இதுக்கு நீங்கள் வேர்க்கடலையும் மிளகாயும் கூட காஞ்ச மிளகாய் போட்டு நல்லா வறுத்து நல்லா குழம்பு அரைச்சிட்டு போடலாம், டேஸ்ட்டாகவே இருக்கும். இதுபோல் தேங்காய் போடலாம், டேஸ்ட்டு சூப்பராக அருமையாக தான் இருக்கும். ஓகே காசு, உங்கள் வீட்லேயும் புடலங்காய் வந்து நீட் நீட் புடலங்காய் இருந்தால் புடலங்காய், அடுத்து வந்து பீரங்காய் இருந்தால் இதே போல் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ வந்து நண்பர் நண்பர்களுக்கு அவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நான் வீடியோ பார்த்தாலும் வீடியோ வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, பெல் ஐக்கன் பண்ணுறேங்க, ஒரு லைக்கை போட்டுருங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உடனே நோட்டிஃபிகேஷன் டெய்லி வரும். ஓகே காய்ஸ், மறுபடியும் இன்னொரு இப்போ ஒரு ரெசிபி செய்திருக்கோம், அடுத்த ரெசிபி ரெடியாக இருக்குது, அதை செய்ய போகிறோம். ஓகே காய்ஸ், கண்டிப்பாக மறக்காமல் வீடியோ வந்து எல்லோரும் பாருங்கள். ஓகே.